சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Lebanon மீது Israel நடத்திய தாக்குதலில் Hezbollah உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதேவேளை Israel அமெரிக்காவின் ஆதரவை பயன்படுத்தி போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறுகிறது என்று ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவர் கடுமையாக சாடியிருக்கிறார். மறுபுறம் True Promise three குறிப்பிடப்பட்ட நேரத்தில் நடைபெற்றே தீரும் என்று ஈரான் உறுதியளித்திருக்கிறது. இதேவேளை உக்ரைனிய ஜனாதிபதி zelensky மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump இடையிலான வெள்ளை மாளிகை சந்திப்பு வாய்த்தர்க்கத்தில் முடிந்திருக்கிறது. இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை trump அவமானப்படுத்தியதாக பிரித்தானிய மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேலிய விமானப்படையின் உளவுத்துறை வழிகாட்டுதலுடன் Lebanon நகரமான ஹெர்மலில் சாஹின் கொல்லப்பட்டிருப்பதாக ஐடிஎஃப் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இரண்டு ட்ரோன்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஒரு வாகனத்தை குறிவைத்து நடத்தப்பட்டது. இதன் விளைவாக ஒருவர் உயிரிழந்ததாகவும் ஒருவர் காயமடைந்ததாகவும் Lebanon சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தார்கள். Lebanon மற்றும் Israel இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து சிரியா Lebanon நிலையில் பல்வேறு பரிவர்த்தனைகளை ஒருங்கிணைப்பதிலும் ஆயுதங்களை வழங்குவதிலும் சாஹின் முக்கிய பங்கு வகித்ததாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. பெக்கா பகுதிக்கு பொறுப்பான Hezbollah வின் புவியியல் பிரிவில் சாஹின் ஒரு குறிப்பிடத்தக்க நபராக இருந்திருக்கிறார். மேலும் சிரியாவிலிருந்து Lebanon உக்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதிலும் அவர் தீவிரமாக ஈடுபட்டார் என்றும் ஐடிஎஃப் குற்றம் சாட்டியிருக்கிறது. Israel நேரடி அச்சுறுத்தலாக கருதுகின்ற Hezbollah குழுவின் ராணுவ வலுவூட்டலுக்கு பங்களித்து Hezbollah பிரிவுகளுக்கு ஆயுதங்கள் வந்து சேருவதற்கும் அவற்றை விநியோகிப்பதற்கும் அவர் வசதி செய்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நாளில் தெற்கு Lebanon இல் உள்ள ஜனாட்டா என்ற கிராமத்தின் புறநகர் பகுதியிலும் மூன்றாவது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. Lebanon பாதுகாப்பு வட்டாரங்கள் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியும் இருக்கின்றன. ஜனாட்டாவில் உள்ள Hezbollah உளவுத்தளத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் அவிச்சி அற்றை தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹூதி கூறுகையில், காசா பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை ஏமன் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் இஸ்ரேலிய எதிரி தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவதில் இருந்து எந்த அளவிற்கு தப்பிக்கிறார் என்பதை அது காண்கிறது என்றும் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி ஒப்பந்தங்களை மீற அமெரிக்காவின் ஆதரவை பயன்படுத்துகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அல் மசீரா செய்தி வலையமைப்பின்படி ரஃபா ஆற்றிலிருந்து எதிரி விலக தவறியது எகிப்துக்கும் இஸ்ரேலிய எதிரிக்கும் இடையிலான கடந்த கால ஒப்பந்தங்களை தெளிவாக மீறுவதாகவும் அல் ஹூதி கூறியிருக்கிறார். ரஃபா ஆற்றிலிருந்து ஆக்கிரமிப்பாளர்கள் பின்வாங்க தவறியது பாலஸ்தீன தேசத்திற்கும் எகிப்திய அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் ஆபத்தான அச்சுறுத்தலாகும் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவர் எதிரி தன்னுடைய பெரும்பாலான கடமைகளை நிறைவேற்றவில்லை, குறிப்பாக மனிதாபிமான பிரச்சினையை பொறுத்தவரை அப்படின்னு சொல்லியும், மேலும் ரஃபா ஆற்றிலிருந்து விலகுவது உட்பட அதன் பிற கடமைகளையும் நிறைவேற்றுவதை தவிர்த்து வருவதாகவும் வலியுறுத்தி இருக்கிறார். தெற்கு Lebanon இல் இருந்து Israel முழுமையாக பின்வாங்கவில்லை என்றும் இது Lebanon தேசத்திற்கு ஒரு ஆக்கிரமிப்பு மற்றும் அச்சுறுத்தல் என்றும் Lebanon இன் இறையாண்மையை மீறுவதாகவும் அல் ஹூதி கூறியிருக்கிறார். சிரியாவின் மூன்று தெற்கு மாகாணங்களில் இஸ்ரேலிய ஆட்சி முன்னேறி வருவதாகவும் ஒவ்வொரு நாளும் அதிகமான பகுதிகளை ஆக்கிரமித்து வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய எதிரியும் அமெரிக்காவும் இஸ்லாமிய உரிமைகளை மீறுவதற்கான அனுமதியை நிறுவ முயற்சிக்கின்றன. மேலும் அவர்களின் ஆக்கிரமிப்புக்கு யாரும் பதிலளிக்கவோ அல்லது அதை எதிர்கொள்ளவோ மாட்டார்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றும் அல் ஹூதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து உண்மையான வாக்குறுதி நடவடிக்கையின் மூன்றாம் கட்டம் குறிப்பிட்ட நேரத்தில் மேற்கொள்ளப்படும் என்று I R G C மூத்த தளபதி ஒருவர் அறிவித்திருக்கிறார். I R G சியின் துணை ஒருங்கிணைப்பாளர் அலி பாஸ்லி இந்த நடவடிக்கைக்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதன் மூலோபாய முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார். True Promise நடவடிக்கையின் முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்கள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. மேலும் மூன்றாம் கட்டம் திட்டமிட்டபடி தொடரும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஹொராம் சகரின் விடுதலை குறித்து அயதுல்லா ருஹேல்லா ஹமேனியின் நன்கு அறியப்பட்ட கருத்துக்களை அவர் மேற்கோள் காட்டி அதை மீண்டும் கைப்பற்றுவது வெறும் ராணுவ சாதனை மட்டுமல்ல, இஸ்லாமிய விழுமியங்களுக்கான வெற்றி என்பதையும் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஹொராம் சகரின் விடுதலை வெறும் நிலத்தை மீட்பது மட்டுமல்ல, அது இஸ்லாத்தின் கொள்கைகளை பாதுகாப்பது பற்றியது என்றும் பஸ்லி கூறியிருக்கிறார். பரந்த பிராந்திய சூழலை சுட்டிக்காட்டி இந்த மதிப்புகளை நிலைநிறுத்துவதில் ஏமன் முதல் காசா வரை நீண்டு கொண்டிருக்கும் எதிர்ப்பு முன்னணியின் தொடர்ச்சியான பங்கை பஸ்லி எடுத்துரைத்திருக்கிறார். இந்த போராளிகளின் விடாமுயற்சி புனித பாதுகாப்பின் போது எங்களை வழிநடத்திய அதே சித்தாந்தத்திற்கு ஒரு சான்றாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்கள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டதைப் போலவே மூன்றாம் கட்டமும் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். Israel உக்கு எதிரான தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகள் வெறும் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் மட்டுமே என்று ஈரான் எச்சரித்திருக்கிறது. மூத்த தளபதிகள் இன்னமும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்று பரிந்துரைத்திருக்கிறார்கள். ஈரானின் வளர்ந்து வருகின்ற ராணுவ திறன்களை வலியுறுத்தும் வகையில் True Promise ஒன் மற்றும் டூ நடவடிக்கைகள் எச்சரிக்கை நோக்கமாகவே மேற்கொள்ளப்பட்டவை என்று I R G C Thalapathy major general Hossein salami புதன்கிழமை தெரிவித்தார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் I R G C துணை தளபதி ரியர் அட்மிரல் அலி ஃபடாஃபி நான்கு ஈரானியர்களை கொன்ற Israel இன் அக்டோபர் இருபத்தி ஆறு வான்வழி தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக மூன்றாவது நடவடிக்கை தொடங்கப்படும் என்று சபதம் செய்த நிலையில் இந்த கருத்து வந்திருக்கிறது. இவற்றுக்கிடையே உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் நேரில் சந்தித்து போர் நிறுத்தம் குறித்த முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த சந்திப்பை அடுத்து ஓவல் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் பேச்சை மறுத்து அமெரிக்க ஜனாதிபதி donald trump பேசியது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ரஷ்யாவுடன் போரிடுவதற்கு உங்கள் நாட்டில் ஆண்கள் இல்லை என தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தால் கோபமடைந்த ஜெலன்ஸ்கி தங்கள் நாட்டிற்கு வந்து பார்க்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இருவருக்கும் இடையிலான வாக்குவாதம் அதிகரிக்கவே அமெரிக்க ஜனாதிபதி donald trump குறுக்கிட்டிருக்கிறார். உக்ரைனிய ஜனாதிபதியை பார்த்து நீங்கள் எங்களுக்கு நன்றியுடன் இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அத்துடன் நீங்கள் ஒரு ஒப்பந்தத்திற்குள் வர வேண்டும் அல்லது நாங்கள் இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறிவிடுவோம் என்று கோபத்துடன் கூறியிருக்கிறார். நீங்கள் தற்பொழுது மூன்றாம் உலக போரோடு விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களின் உயிர்களோடு விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் போதுமான துருப்புக்கள் இல்லை. நீங்கள் ஒரு போர் நிறுத்தத்தை விரும்புகிறீர்களா இல்லையா என்று நாங்கள் உங்களை கேட்கவில்லை. மாறாக நீங்கள் ஒரு ஒப்பந்தத்திற்குள் வர வேண்டும் என்று கூறுகிறோம். நீங்கள் எங்கள் நாட்டிற்கு அவமரியாதையை காட்டுகிறீர்கள். உங்களால் இந்த போரில் வெற்றி பெற முடியாது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீங்கள் எங்களுக்கு நன்றியுடன் இருக்க வேண்டும். ஆனால் இது போன்ற ஒப்பந்தம் செய்து கொள்வது மிகவும் கடினமானது. எங்கள் ஆயுதங்கள் இல்லை என்றால் இந்த போரானது எப்போதோ முடிவுக்கு வந்திருக்கும். நீங்கள் ஒருபோதுமே தனியாக போரிடவில்லை. ஆனால் நீங்கள் எங்களின் முட்டாள் ஜனாதிபதி மூலம் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலரை எங்களிடமிருந்து பெற்றிருக்கிறீர்கள். எங்கள் ஆயுத தளவாடங்கள் இல்லை என்றால் இந்த போரானது இரண்டு வாரங்களில் முடிந்திருக்கும் என trump கோபமாக பேசியிருக்கிறார். இதையடுத்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்காமல் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகை மைதானத்தை விட்டு வெளியேறியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி trump உலகமே பார்க்க உக்ரைன் ஜனாதிபதியை சத்தமிட்ட விடயம் பிரித்தானியர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே பிரித்தானியாவுக்கு வரும்படி ட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை ரத்து செய்ய வேண்டும் என பிரித்தானிய அமைப்பு ஒன்று வற்புறுத்தி இருக்கிறது. வெள்ளை மாளிகையில் நேற்று ஜெலன்ஸ்கியை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸும் சந்தித்தார்கள். உலகமே பார்க்க ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது ஜெலன்ஸ்கியை அவமதிக்கும் விதத்தில் நடந்து கொண்டார்கள் இருவரும். trump ஜெலன்ஸ்கியை பார்த்து மக்களின் உயிர்களுடன் விளையாடுகிறீர்கள் என கத்த ஜேடி வான்சோ உங்கள் ஊரில் போரிட ஆண்கள் இல்லை என்று கூறியிருக்கிறார். இத்தனைக்கும் மத்தியில் ஜெலன்ஸ்கி பொறுமை காத்து கண்ணியத்துடன் நடந்து கொண்டதையும் இந்த உலகமே பார்த்தது. ஆக ஒப்பந்தம் கையெழுத்தாகாமல் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. போர் நிலைமை என்ன ஆகும் என்பது தற்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நிலையில் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் நடத்தப்பட்ட விதம் உலக நாடுகள் பலவற்றிற்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையில் ட்ரம்பை சந்திக்க அமெரிக்கா சென்றிருந்த பிரித்தானிய பிரதமர் பிரித்தானியாவும் அமெரிக்காவும் நண்பர்கள் என்று கூறியதுடன் பிரித்தானியாவிற்கு வருமாறு ட்ரம்புக்கு முறைப்படி அழைப்பும் விடுத்திருந்தார். ஆனால் ஜெலன்ஸ்கியை Trump நடத்திய விதத்தை தொடர்ந்து பிரித்தானியாவிற்கு வருமாறு ட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை ரத்து செய்ய வேண்டும் என பிரித்தானிய தரப்பிலிருந்து குரல்கள் ஒலிக்க துவங்கி இருக்கின்றன. ஸ்கொட்லாந்தின் தி ஸ்காட்டிஷ் கிரீன்ஸ் என்கின்ற கட்சியின் தலைவர்களில் ஒருவரான பேட்ரிக் ட்ரம்பின் அரசுமுறை பயணம் குறித்த திட்டங்களை பிரதமர் ஸ்டார்மர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். ட்ரம்பை நண்பர் என்று பிரதமர் கூறுகிறார். ஆனால் ஜெலன்ஸ்கியை Trump நடத்திய விதத்தை பார்த்த பிறகு ட்ரம்பின் நட்பு எவ்வளவு பயங்கரமான ஒன்றாக இருக்கும் என்பதை ஸ்டார்மர் உணர்ந்திருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.